வணக்கம். அமெரிக்க பாதுகாப்புத்துறையின் முன்னாள் அதிகாரி ஒருவர் சொன்ன ஒரு வாக்கியம் இப்போது சர்வதேச ஊடகங்களில் கூட மிக பெரும் அளவில் பிரசுரிக்கப்படுகிறது. அதாவது, இந்தியாவின் நடவடிக்கைகளைக் கண்டு பயந்து நடுங்கி கால்களுக்கிடையே வாலை சுருட்டி கொண்டு ஓடும் நாயைப் போல பாகிஸ்தான் சரணடைந்து சமாதானம் கோரியது என்று பென்டகனின் முன்னாள் அதிகாரி மைக்கேல் ரூபின் கூறியுள்ளார். இது ஒரு பயங்கரமான அறிக்கை என்பதை சொல்ல வேண்டுமா என்ன? இந்தியா கூட பாகிஸ்தானை பற்றி இப்படி ஒரு அறிக்கையை வெளியிடவில்லை. இந்திய அரசு எப்படி பார்த்தாலும் மரியாதையாகத்தான் நடந்து கொள்கிறது அல்லது பதிலளிக்கிறது என்பதை சொல்லாமல் இருக்க முடியாது. அந்த பொறுப்பை நாம் வெளிக்காட்டுகிறோம். அமெரிக்காவில் பாதுகாப்பு அல்லது பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட முக்கியமான முடிவுகளை எடுக்கும் அலுவலகமாகும் பென்டகன். அதில் ஒரு பாதுகாப்புத்துறை அதிகாரி ஆவார் மைக்கேல் ரூபின். அவர் சொல்லியுள்ளார், பாகிஸ்தான் பயந்து நடுங்கி இந்தியாவின் நடவடிக்கைகளுக்கு முன்னால் கால்களுக்கு இடையே வாலை சுருட்டி கொண்டு ஓடும் நாயைப் போல் சரணடைந்தது என்று. பாகிஸ்தான் தங்கள் தோல்வி மிகவும் வேதனைக்குரியது என்ற உண்மையில் இருந்து ஒருபோதும் தப்பிக்க முடியாது என்று கூறுகிறார் அவர். இந்தியா இராணுவ ரீதியாகவும் ராஜதந்திர ரீதியாகவும் பாகிஸ்தானிடம் முழு வெற்றி பெற்றுள்ளது. பாகிஸ்தான் பயங்கரவாத செயல்களுக்கு ஆதரவு தருவதில் இப்போது உலகின் கவனமே சென்றுள்ளது. இந்தியா சொல்ல நினைத்த செய்தியை சொல்வதற்காக மே ஏழாம் தேதி இந்தியா பாகிஸ்தான் மீது நடத்திய தாக்குதல்கள் முழுவதுமாக வெற்றி பெற்றுள்ளது என்று மைக்கேல் ரூபின் சுட்டிக்காட்டுகிறார். மேலும் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் இறந்த பிறகு நடந்த அவர்களின் இறுதிச் சடங்குகளில் பாகிஸ்தானின் முக்கிய நபர்கள் பங்கேற்றதை பற்றி அவர் குறிப்பிடுகிறார். பயங்கரவாதியாக இருந்தாலும் ஐஎஸ்ஐ உறுப்பினராக இருந்தாலும் பாகிஸ்தான் இராணுவத்தினராக இருந்தாலும் அவர்களுக்கு எந்த வித்தியாசமும் இல்லை என்ற உண்மை தெளிவாகிறது. பாகிஸ்தானின் அமைப்புகளில் இருந்து அழுகிய பகுதிகளை வெளியே தள்ள உலகம் இப்போது தயாராகிறது. அதனால்தான் பேச்சுவார்த்தை என்பதை இராணுவ நடவடிக்கையாக மாற்றியது இந்தியா. அதில் பாகிஸ்தான் பயந்து போனது. இந்தியாவுடனான ஒவ்வொரு போரையும் பாகிஸ்தான் தான் தொடங்கியது என்று உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் ஒவ்வொரு முறையும் தாங்கள் எப்படியோ வென்றதாக தங்களை தாங்களே நம்ப வைத்துக் கொள்கிறார்கள் பாகிஸ்தானிகள். ஆனால் இந்த முறை அவர்களால் அப்படி ஒரு தற்குறித்தனத்தை கூட செய்து ஆறுதல் அடைய முடியாது. ஏனென்றால் இந்தியா பயங்கரவாத முகாம்களையும் பயிற்சி மையங்களையும் மிக துல்லியமாக அழித்துள்ளது. பாகிஸ்தான் ஏதோ பதிலடி என்ற விதத்தில் எதையோ செய்ய முயன்றபோது அதை முற்றிலுமாக முடக்கி வைக்க இந்தியாவால் முடிந்துள்ளது. அவ்வாறு திரும்பக்கூட முடியாத விதத்தில் இந்தியா அடித்த அடியை சமாளிக்க முடியாமல் முடங்கி போனது பாகிஸ்தான். அதனால் சமாதானம் செய்து கொள்ள வாலை சுருட்டி கொண்டு ஓடும் நாயைப் போல பாகிஸ்தான் ஓடியது. தங்களுக்கு ஏற்பட்ட தோல்வி மிகவும் வேதனைக்குரியது என்ற உண்மையில் இருந்து பாகிஸ்தான் இராணுவம் ஒருபோதும் தப்பிக்க முடியாது. பாகிஸ்தான் என்ன செய்யும் என்பதுதான் இப்போதைய கேள்வியாகும்.
பாகிஸ்தான் இராணுவத்திற்குள் பிளவு ஏற்பட்டு பிரச்சனைகள் உள்ளன. பாகிஸ்தான் சமூகத்திற்குள் பாக் இராணுவம் ஒரு அதிசயம் போல் உள்ளது. பாகிஸ்தானை வீணடிக்கும் ஒரு கேவலமான அமைப்பே அந்நாட்டின் இராணுவம்தான். பாகிஸ்தான் தன்னை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கான சூழ்நிலையில் இருந்து அந்த நாடு இன்னும் வெகு தூரம் விலகியுள்ளது. எப்படி இருந்தாலும் பாகிஸ்தான் ஒரு பெரிய தோல்வியை இந்தியாவிடம் சந்திக்க வேண்டியதாயிற்று என்று மைக்கேல் ரூபின் மீண்டும் கூறி முடிக்கிறார். பாகிஸ்தான் செய்த அனைத்து வெற்றி வாதங்களையும் சமீபத்தில் நிபுணர்களும் சர்வதேச ஊடகங்களும் முழுமையாக மறுத்துள்ளன. ஜெய்ஹிந்த்.